Welcome to my channel Anbarasi Tamil lifestyle. இன்றைக்கி நம்ம ஹோம்மேட் சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நானே வீட்டில் செஞ்சேன். உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா கழுவு கழுவுன்னு கழுவிட்டு வீட்டிலே நான் அந்த சிப்ஸு செத்துறேன். அந்த கட்டை மாதிரி ஒரு பிளேடு மாதிரி இருக்கும், அதில் நான் அதை வச்சுருக்கேன். அதில் தான் போட்டு செத்தி நல்லா ஸ்லைஸாக அழகாக வரும். அதில் திடீர்னு சிப்ஸு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. சரி உங்களுக்கும் அப்படியே எடுத்து காட்டலான்ட்டு போட்டு அதை அப்படியே செத்து செத்துன்னு செத்திட்டேன். செத்திட்டு எடுத்து பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வந்தது. சரி ஓகே, இது ஓகே தான். இல்லை அந்த பிளேடு இல்லை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த கட்டையில். அதை பார்த்தேன், அது கரெக்டாக தான் இருந்தது. அதனால் இப்படியே எல்லாத்தையும் போட்டு செத்து செத்துன்னு செத்திட்டு அடுத்தது பொரிக்கணும். செத்தி முடித்தாச்சு. அடுத்து எடுத்து எல்லாத்தையும் பிளேட்டில் செத்தி வச்சாச்சு. அடுத்தது இனிமேல் பொரிக்க வேண்டியதான். பொரித்து மொறு மொறுன்னு சாப்பிட வேண்டியதான். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு அது காஞ்ச உடனே தான் எண்ணெயை ஊற்றணும். அடுப்பில் வச்சாச்சு கடாயை. அது கொஞ்சம் நேரம் காயட்டும். கடாய் காஞ்சிட்டுது, எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுத்தமான நல்லெண்ணெய், வீட்டில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் இது. இது பிபி சுகர் ஹை பிபியெல்லாம் இதெல்லாம் ரெகுலராக ஒரு வாரம் சாப்பிட்டாலே குறைஞ்சிரும். அது நிறைய பேர் ஆனால் என் நல்லெண்ணெயில் சமைக்க மாட்டாங்க, நாங்களாம் சமைப்போம். இதில் வந்து நம்ம வத்தல் பொரித்தாலும் பூரி சுட்டாலும் எது செஞ்சாலுமே நம்மளுக்கு அந்த ஒரு மாதிரி ஒரு மாதிரி செரிக்காத மாதிரி அந்த மாதிரி மத மதன்னு ஒரு ஃபீலிங் வரும்ல, அதெல்லாம் வராது, நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடு ஏறட்டும் இருங்க. எண்ணெய் சூடு ஏறிச்சு. இனிமேல் ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். ஒன்று போட்டால் அது பொரிஞ்சு வந்தோடனே எல்லாத்தையும் எடுத்து மேலே அது மேலேயே போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஹோம்மேடு சிப்ஸு.
நீங்களாம் யார் யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தான் செஞ்சேன். ரொம்ப நாள் ஆகுது. நான் முன்னாடிலாம் செய்வேன், இப்போல்லாம் செய்யறதில்ல. சரி, அன்றைக்கி என்னமோ திடீர்னு எனக்கு இது இப்போ வீட்டில் செஞ்ச சிப்ஸு சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அதனால் அப்படியே செஞ்சேன். நல்லா அழகாக பொரிஞ்சு சூப்பராக வந்தது. சிப்ஸு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா செவந்துமா ஒரு எல்லோ கலரில் செம்மையாக மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கா பார்க்குறதுக்கு. ஹோம்மேட் சிப்ஸு ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அழ நல்ல செம்ம கிறிஸ்பி. அவன் நான் எடுத்தது அப்படியே எதுவுமே இல்லாமல் உப்பு மிளகா பொடி எதுவுமே போடாமல் வெறும் வாயிலே சாப்பிட்டுட்டேன் கொஞ்சத்தை. சிப்ஸு ரெடி ஆயாச்சு, பொரித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து மிளகா பொடியும் உப்பும் போட்டு அப்படியே கை குலுக்கி விட்டுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். இப்போ உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. உங்களுக்கு அவ்வளோ தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. அது இப்போ நான் வீட்டிலே நம்ம குழம்புக்கு வச்சுருப்போம்ல, அந்த மிளகா பொடி தான், அதுதான் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் அதை போட்டுக்கிட்டேன். காரப்பொடி போட்டுக்கல. லைட்டாக அதை போட்டு அப்படியே தூவி விட்டோம். சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த ஹோம்மேட் சிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் எஸ்ஐ ஃபேமிலிஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் ஹோம்மேட் சிப்ஸு ரெடி ஆகியாச்சு. இனிமேல் கிரிப்ஸியாக இருக்கிறத எம்மி எம்மியாக சாப்பிட வேண்டியதான். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த ஹோம்மேட் சிப்ஸு பிடிச்சிருக்குதுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். ஏதோ என்னால் முடிஞ்சது ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ம் கிரிப்ஸியாக இருக்குது. சூப்பர். பாய். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.